வணக்கம். குண்டர்களை வைத்து கொள்ளையை நடத்தும் உளுந்தூர்பேட்டை டோல்கேட் ஜூனியர் விகடன் செய்தியாளர்கள் மீது துப்பாக்கியுடன் பாய்ந்து கொலைவெறி தாக்குதல். இது தொடர்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் தி வேல்முருகன் அவர்கள் இன்று நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டில் பணிபுரிந்து வரும் குண்டர்கள் மீது கிரிமினல் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி தமிழக அரசை வலியுறுத்துகிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி. திருச்சியில் இருந்து காரில் விழுப்புரத்திற்கு கொண்டு சென்றிருந்த ஜூனியர் விகடன் செய்தியாளர் குழு மீது உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டில் துப்பாக்கியுடன் இருந்த குண்டர்கள் கொலைவெறி தாக்குதல் நிகழ்த்தியுள்ளார்கள். ஜூனியர் விகடன் பத்திரிகையின் புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் செய்தியாளர் Murugan, photographer Gurusthanam, Villupuram photographer Silambarasan, Cuddalore photographer Devarajan ஆகியோரை இந்த தாக்குதலுக்குள்ளானவர்கள். முந்தின நாள் திருச்சிக்கு செல்லும் போதே போவதற்கும் திரும்பி வருவதற்கும் சேர்ந்தாற்போல் டோல்கேட் கட்டணத்தை செலுத்தி ரிட்டர்ன் டிக்கெட் ரசீதை அவர்கள் வாங்கியிருந்தார்கள். உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டில் கட்டணம் கேட்கவே அந்த ரிட்டர்ன் டிக்கெட் ரசீதை எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதை கண்டு கொள்ளாத டோல்கேட் ஊழியர்கள் அல்ல அல்ல குண்டர்கள் நாக்கூசும் வார்த்தைகளால் விகடன் செய்தியாளர்களை திட்டி ஏமாற்றவா பார்க்கிறீர்கள், உங்களை சும்மா விடக்கூடாது என்ற எடுத்த எடுப்பிலேயே கையில் தயாராக வைத்திருந்த கட்டையால் தாக்க தொடங்கிவிட்டனர். ஏறத்தாழ இருபத்தைந்து பேர் அடங்கிய அந்த கும்பலில் வட மாநிலத்தவர்களும் இருந்தனர். அவர்கள் கைகளில் கற்களையும் கட்டைகளையும் வைத்திருந்தனர். வட மாநிலத்தை சேர்ந்த ஒருவர் துப்பாக்கியுடன் செய்தியாளர்கள் மீது பாய்ந்து அந்த துப்பாக்கியாலேயே கண்டபடி தாக்கினார். அதில் கடலூர் போட்டோகிராபர் தேவராஜன் கையில் தோல் கிழிந்து ரத்தம் வழிந்தது. காவல்துறைக்கு செய்தியாளர்கள் போன் செய்தனர். ஆனால் டோல்கேட் குண்டர்களோ எவனும் வந்து எங்களை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்று சொல்லி மேலும் தாக்கினர். ஒரு வழியாக அந்த குண்டர்களிடமிருந்து மீண்ட விகடன் செய்தியாளர்கள் அவர்களுக்கு துப்பாக்கி எப்படி கிடைத்தது என்று கேள்வி எழுப்புகின்றனர். டோல்கேட்டில் உள்ள கேமராவில் தாங்கள் தாக்கப்பட்டது பதிவாயிருக்கும். அதில் அந்த குண்டர்களை அடையாளம் கண்டு அவர்களை கைது செய்ய வேண்டும் என்கின்றனர். இந்த துணிகர சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி அந்த குண்டர்கள் மீது கிரிமினல் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்துகிறது. நாட்டின் முன்னணி பத்திரிகையான ஜூனியர் விகடனின் செய்தியாளர்களையே தாக்கும் துணிச்சல் அந்த உளுந்தூர்பேட்டை டோல்கேட் ஊழியர்கள் அல்ல அல்ல குண்டர்களுக்கு இருக்கிறதென்றால் சாமானிய மனிதர்கள் அதற்கு எம்மாத்திரம். துப்பாக்கி துரைத்தனத்தையே உளுந்தூர்பேட்டை டோல்கேட் ஊழியர்கள் நடத்துகிறார்கள் என்றால் இந்த நாட்டில் அரசாங்கம் என்ற ஒன்று இருப்பதாக அது கருதவில்லையா என்ன? இந்த டோல்கேட்டுகளை பற்றிய தெளிவான சரியான கொள்கையோடு கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே அவற்றை எதிர்த்து போராடி வருகிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பதை இந்த தருணத்தில் இங்கு பதிவு செய்கிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி. தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து டோல்கேட்டுகளையும் எதிர்த்து வாழ்வுரிமை கட்சி போராடி தொண்டர்கள் கைது செய்யப்பட்டனர். பொய் வழக்கு புனையப்பட்டனர். கடுமையான அடக்குமுறைகளையும் சந்தித்தனர். வாழ்வுரிமை கட்சியின் மகளிர் பாசறையினரும் இப்போராட்டங்களில் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். டோல்கேட் விடயத்தில் வாழ்வுரிமை கட்சியின் முற்று முடிவான கொள்கை அனைத்து டோல்கேட்டுகளையும் மூடியாக வேண்டும் என்பதுதான். இந்த டோல்கேட்டுகள் அவர்கள் ஒப்பந்தம் போட்ட தொகைக்கும் பல்லாயிரம் மடங்குக்கு மேல் பணத்தை ஏற்கனவே கொள்ளையடித்து விட்டன. அவர்களின் ஒப்பந்த காலமும் எப்போதோ முடிந்துவிட்டது. ஆனாலும் அப்படியே ஒட்டாகரமாக உட்கார்ந்து கொண்டு பகல் கொள்ளை, ராக்கொள்ளையை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றன. காரணம், இந்த ஒப்பந்தக்காரர்கள் யாரோ அல்ல, கார்ப்பரேட் பெருநிறுவனங்கள், மத்திய ஆட்சியாளர்களுக்கு வேண்டப்பட்டவர்கள். ஒரு வகையில் சொல்வதென்றால் இந்த நாட்டை ஆளும் பெருந்தன்வான்கள். அப்படி என்றால் நாட்டை ஆள்வது மோடி இல்லையா என்று கேட்பது காதில் விழாமல் இல்லை. மோடியே இந்த கார்ப்பரேட் கனவான்களின் தேர்வுதான். அவரது மூன்றாம் கால நடவடிக்கைகளே அவர் இன்னார் என்பதை சொல்லிவிடும் தானே. மோடி தலைமையில் மத்தியில் வெளிப்படையாகவே தமிழர்களுக்கு எதிரான ஆட்சி நடக்கிறது. அதே நேரம் அதை தட்டி கேட்காது தமிழக அரசு என்ற தைரியத்தில்தான் மத்திய அரசுக்கு வேண்டப்பட்ட இந்த டோல்கேட்டுகள் இப்படி அநியாய அட்டூழியங்களை செய்கின்றனவோ என்று தான் எண்ண தோன்றுகிறது. இந்த டோல்கேட்டுகள் தமிழகத்தில் இருக்கும் வரை இது போன்ற அக்கிரம செயல்களை அவை அரங்கேற்றிக் கொண்டு தான் இருக்கும். எனவே தமிழக அரசு இந்த டோல்கேட்டுகளை தமிழகத்தை விட்டே அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதன் முதல் படியாக அவற்றை தன் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும்.